அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் ரிப்பீட்டடாக ஒரு கமெண்ட் வருது. அதாவது தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ட்டு இது ரிலேட்டடாக வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, எனக்கும் இன்னும் நம்மள நிறைய பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த தொழுகையில் கவனம் சிதறது அப்படிங்கிறது. ஸோ தொழுகையில் நம்ம இருக்கும்போது இந்த கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கிறதுலேருந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒப்பிட்ட மாதிரியான ஒரு சம்பவத்தை ஒரு இடத்துல நான் படித்தேன். ஸோ அது உண்மையா கற்பனையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்க கருத்து வந்து ரொம்பவுமே உண்மையானது, நமக்கு ரொம்பவே பயன் தரக்கூடியது. ஸோ இப்போ அந்த சம்பவத்தை சொல்கிறேன். இதிலிருந்தே நம்ம தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு நம்மளால் பாதுகாக்க முடியும், எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது இந்த சம்பவத்திலிருந்தே நம்ம அதை ஒரு படிப்பினையாக நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன ஒரு சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முஸ்லிம் மன்னர் அவங்களுடைய அமைச்சர்களை நோக்கி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அல்லாஹுவை தொழுது கொண்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு பெரும் படை போனால் உங்களுடைய கவனம் சிதறாமல் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, கவனம் சிதறாமல் எப்படி இருக்க முடியும் மன்னா அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க. திரும்பவும் மன்னர் அவங்கள பார்த்து கவனம் சிதறாமல் இருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிதறாமல் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த அமைச்சர்கள் பதில் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ மன்னர் அமைதியாக இருந்துட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் அரசவை கூடுது. அப்போ மன்னர் என்ன பண்றாங்கன்னா, அந்த அமைச்சர்களை நோக்கி என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட தண்ணீர் உள்ள ஒரு கோப்பையை கொடுப்பேன், அதை கையில ஏந்திய வண்ணம் நீங்க கடை வீதியை வந்து சுற்றி வரணும், அந்த கோப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு சொட்டு கூட கீழே சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு அமைச்சருக்கும் ஒரு ஒரு படை வீரனை நியமிக்கிறாங்க அவங்கள கண்காணிக்கிறதுக்காக. அந்த படை வீரர்கள் அவங்க கிட்ட மன்னர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களோட நீங்களும் போங்க, இவங்களுடைய கோப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் கொஞ்சம் சிந்துனுச்சுன்னா கூட கொஞ்சம் கூட தயவு தாட்சணை பார்க்காம அவங்களுடைய கழுத்தை சீவி விடுங்கள் அப்படின்ட்டு மன்னர் வந்து அந்த கூட போற படை வீரர்களுக்கு உத்தரவிட்டுறாங்க. இப்போ நடுங்கி போன அமைச்சர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்பவுமே பயந்து எதுவுமே பேசாம முழுசா அந்த கடை வீதிகளை சுற்றி வந்துட்டாங்க. அந்த அரசவைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ மன்னர் கேட்குறாங்க, தண்ணீர் கீழே சிந்தாம கொண்டு வந்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர்கள்ட்ட கேட்கும்போது ஆம் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர்கள் பதில் சொல்றாங்க. சரி, இப்போ மன்னர் கேட்குறாங்க, கடை தெருவில் போனீங்கல்ல, அங்க நல்ல கூட்டமா, வியாபாரம் நன்றாக நடக்குதா, மக்கள் நம்மளுடைய ஆட்சியை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க. சலிப்படைந்த நிலையில அந்த அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கே மன்னா, அதெல்லாம் கவனிக்க முடிந்தது. எங்கள் கவனமெல்லாம் கோப்பையில் தானே இருந்தது. தண்ணீர் சிந்தினால் எங்கள் கழுத்து காணாமல் போய்விடும் என்ற அச்சத்தின் காரணமாக நாங்கள் எதையுமே கவனிக்கவில்லை மன்னா அப்படின்ட்டு அந்த அமைச்சர்கள் பதில் சொல்லிடுறாங்க. அப்போ சிரித்துக்கொண்டே அந்த மன்னர் என்ன சொல்றாங்கன்னா, மறைந்துவிடும் இந்த மன்னரின் தண்டனைக்கு பயந்து கவனத்துடன் அவன் சொன்னதை நிறைவேற்றிய நீங்கள் என்றும் அழியா சர்வ வல்லமை உள்ள அல்லாஹ்வின் மீது அச்சம் இருந்தால் அவனை தொழும் போது வேறு கவனம் ஏற்படுமா என்று கேட்டார்கள். சுபஹானல்லாஹ். அதாவது மறைந்து போகக்கூடிய இந்த மன்னர் சொன்ன வார்த்தைக்கு பயந்தே நீங்க இவ்வளோ கவனமா அந்த கோப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் சிந்தாம நீங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்கன்னா, அப்ப சகல வல்லமையும் படைத்த நம்மளுடைய அல்லாஹ்வின் முன்னாடி நம்ம நின்று தொழுவக்கூடிய அந்த தொழுகையில கவனம் சிதறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே, அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இது ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்ட்டு இந்த ஒரு விஷயத்தை வச்சு அந்த மன்னர் அந்த அமைச்சர்களை கேட்குறாங்க. அப்போ அந்த அமைச்சர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து உள்ளச்சத்துடன் தொழுக நாங்களும் முயற்சி செய்கின்றோம் என்று சொல்றாங்க. ஸோ இந்த சம்பவத்திலிருந்து நம்ம என்ன ஒரு படிப்பினை எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தண்டனை கொடுக்கக்கூடிய மன்னருக்கே நம்ம இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னாக்கா, நம்மளை படைத்து நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய அல்லாவிற்கும் அவனுடைய தண்டனைக்கும் நம்ம பயந்தோம் அப்படின்னாக்கா நம்மளால எப்படி தொழுகையில் நம்ம கவனம் சிதறுவோம்? நமக்கு நம்ம அல்லாவிற்கு பயந்தோம்னாக்கா நிச்சயமா நம்மளுடைய தொழுகையில் கவனம் சிதறாமல் நம்மளால பாதுகாக்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அனா ஃபஹ்புதுனி வ அகீமுஸ் ஸலாத்த லி திக்ரி அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நிச்சயமாக நாம் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு நாயன் இல்லை. ஆகவே என்னையே நீர் வணங்கும், என்னையே தியானிக்கும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவீராக அப்படின்னு அல்லாஹ் துவாலா தன்னுடைய திருக்குரான்லேயே சொல்லியிருக்கான். மேலும் அல்லாஹ் துவாலா சொல்றான், கத் அஃப்லஹல் முஹ்மினூன், திண்ணமாக இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்றுவிட்டனர். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியை மேற்கொள்கின்றார்கள் அப்படின்னு அல்லாஹ் துவாலா தன்னுடைய குரான்லேயே சொல்லியிருக்கான். மேலும் நாம நம்முடைய தொழுகையில் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறோமா? தொழும்போது அவனுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? அல்லாஹ் பார்ப்பது போன்று வணங்குங்கள், நீங்கள் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை பார்க்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது நம்மளுடைய தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். நம்மளுடைய எண்ணத்தில் நம்ம வச்சிருந்தோம்னாலே இதுவே நம்மளுடைய தொழுகையை முழுமையாக பூர்த்தி செய்வதற்கு ஒரு வழிகாட்டலாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, அதாவது நம்மள தொழுகணும் அப்படிங்கிற அந்த நேரத்தில் தான் ஷைத்தான் நம்மளை அதிகமாக வழிகெடுப்பான். ஒன்று சோர்வு கொடுத்து, இல்லைனாக்கா வேறு ஏதாவது ஒரு வழியில் நம்மளுடைய எண்ணங்களை தவற வைத்து, நம்மளுடைய உடம்புல அலுப்பு கொடுத்து, இந்த மாதிரியான தருணங்கள்லாம் நம்மளுடைய மனசுலையும் உடல்லையும் ஏற்படுத்தி நம்மளை தொழுகைக்கே செல்ல விடாமல் தடுப்பான். ஸோ அதையும் மீறி நம்ம தொழுகையில் என்ன செஞ்சிட்டோம்னாக்கா அந்த மாதிரியான ஷைத்தானுடைய தடைகளையெல்லாம் உடைச்சிட்டு நம்ம தொழுகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம ஒழு செஞ்சுட்டு சல்லாவை விரித்து தொழுகையில் வந்து நின்றோம். நின்றதுக்கு அப்புறமும் கூட அடுத்து வந்து தொழுகையில் நின்றாலும் உன்னை என்னால் வழி தவற வைக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஷைத்தான் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, அந்த தொழுகையில் நிற்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு அதிகமான உலக சிந்தனைகளை கொடுக்குறான். நம்ம நிறைய பேர் ஒரு விஷயத்த உணர்ந்திருப்போம். அதாவது நம்ம தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட வராத கற்பனைகள், வராத சிந்தனைகள், வராத குழப்பம் எல்லாம் கூட அந்த தொழுகையில் நின்றதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ரொம்பவுமே அதிகமாக வரும். அன்னைக்கு காலையிலேருந்து நம்ம யாரை பார்த்துருப்போம், யாரை பேசியிருப்போம், நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கோம், ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் அப்படி நடந்துச்சு, இன்னும் நம்மளுக்கு வந்து யாரெல்லாம் வந்து நம்ம மனசை கஷ்டப்படுத்தினாங்க, ஏன் இப்படி கஷ்டப்படுத்தினாங்க, நம்மளுக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் வந்துச்சு, ஏன் இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்லாம் வந்து ஏன் அவங்க நம்மளை இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வேதனைகள், குழப்பமெல்லாம் வரும். குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்களே, அவங்க பத்திரமா விளையாடுவாங்களா, அவங்க இதுவும் கீழே விழுந்துருவாங்களா அப்படின்ட்டு நம்ம தொழுகையில் நின்றாலும் கூட நம்ம தொழுகையில் நம்மளுடைய உடம்பு மட்டும்தான் தொழுகையில் நிற்குமே தவிர நம்ம மனசெல்லாம் அந்த இடத்த விட்டே போய் நம்மளை சுற்றி தான் அலப்பாயிஞ்சிக்கிட்டு நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஞாபகங்களையும் சிந்தனைகளையும் தான் வந்து அந்த அந்த நம்மளுடைய எண்ணம் கொடுக்குமே தவிர நம்ம தொழுகையில் நம்மளால் நிதானமாகவே நம்மளால் நிற்க முடியாது. ஸோ அப்படி நம்ம நிற்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதாவது தொழுகையில் நம்ம சல்லாவை விரித்து நம்ம நின்றுட்டோன்னா நம்ம நிற்கிறது ஃபஸ்ட்டு அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கிறோம். ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரியான கவலை, குழப்பம், கற்பனை, சிந்தனை எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம என்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மைண்டில் வைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போது நான் நிற்கிறது அல்லாஹ் முன்னாடி நான் நிற்கிறேன். ஸோ இந்த மாதிரியான குழப்பம், சிந்தனை, கற்பனையெல்லாம் வரும்போது எல்லாத்தையுமே அல்லாஹோட பொறுப்பில் நம்ம ஒப்படைச்சிட்டு இந்த உலகத்தில் நமக்குன்னு அல்லாஹ் தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு எல்லா கஷ்டத்தையும் கவலையையும் மறந்துட்டு நம்ம அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம், நம்ம முன்னாடி அல்லாஹ் துவாலா இருக்கான், இந்த பந்தம் அப்படிங்கிறது இப்போ நான் எங்களுடைய உரையாடல் அப்படிங்கிறது இது எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டுமே இருக்கக்கூடிய பந்தம், எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உரையாடல், நான் அல்லாஹ் கூட பேச போகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நம்ம நிற்கணும். நம்ம அல்லாஹ்வை பார்க்குறோமோ இல்லையோ, அல்லாஹ் துவாலா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், நம்மளுடைய மனசை பார்த்துட்டு இருக்கான், நம்மளுடைய செயலை பார்த்துட்டு இருக்கான், நம்மளுடைய எண்ணங்களை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வேணும். ஸோ இந்த எண்ணம் ஃபஸ்ட்டு நமக்கு வந்துச்சு அப்படின்னாலே நம்ம ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிடுவோம்.
ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நம்ம தொழுகையில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் நமக்கு அர்த்தம் தெரியணும். அதாவது ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா சூரா ஓதுறோமா, அந்த சூறாவுடைய வசனங்களுக்கு உண்டான அர்த்தம் நமக்கு தெரிஞ்சு அதை மனசார நம்ம சொல்லணும். நம்மள எத்தனை பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் ஆலா இதுக்கெல்லாம் நம்மளுக்கு அர்த்தம் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுனாலே நம்ம ரொம்பவுமே ஒரு கவனத்தோடு அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செவி சாய்த்து நம்ம தொழுதோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய கவனம் வந்து ரொம்ப சிதறாமல் இருக்கும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தொழுகும் போது ரொம்ப நிதானமாக தொழுகணும். அவசர அவசரமாக தொழுது முடிக்கணுமே, கடமைக்காக தொழுகணுமே, தொழுகணுங்கிறது கட்டாயமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தொழுகாம ரொம்பவே நிதானமாக தொழுகணும். அதாவது எவர் ஒருத்தவர் தன்னுடைய ருகுவையும் சுஜூதையும் சரியான முறையில் செய்யலையோ திருடனிலும் மோசமான திருடன் அவன்தான் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. யார் ஒருத்தவங்க அவசர அவசரமாக தொழுகிறாங்களோ, நிதானம் இல்லாமல் தொழுகிறாங்களோ, அந்த தொழுகையை வந்து அல்லாஹ் துஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது அல்லாஹ்வுக்கும் பிடிக்காது. யார் ஒருத்தவங்க அவசர அவசரமாக தொழுகிறாங்களோ அது நயவஞ்சகனுடைய தொழுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ இந்த வக்து நம்ம அல்லாஹ் முன்னாடி நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். ஆனால் அடுத்த வக்து நம்ம தொழுகுவோமா இந்த துனியாவில் அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. அது அல்லாஹ் மட்டுமே அறிஞ்ச விஷயம். ஒருவேளை இப்போ நம்ம தொழுகிறோம், அடுத்த வக்து மற்ற மக்கள் கூட நம்மளுக்கு தொழுவ வைக்கக்கூடிய நிலைமைக்கு கூட நாம் ஆளாகலாம். அப்போ இதுதான் நான் தொழுவக்கூடிய கடைசி தொழுகையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தோடையும் அந்த ஒரு உள்ள அச்சத்தோடும் நம்ம தொழுதோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்பவுமே ஸ்டெடியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய சிந்தனை வந்து சிதறாமல் இருக்கும் தொழுகையில். அதையும் மீறி நம்மளுக்கு ஏதாச்சும் சிந்தனைகள் வருது அப்படின்னாக்கா அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய இடதுபுறமாக தொழுகையில் நம்மளுடைய இடதுபுறமாக திரும்பி நம்மளுடைய அந்த ஷோல்டர் பக்கத்தில் 3 முறை உமிழ்நீர் வெளியில் வராத அளவுக்கு நம்ம 3 முறை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 3 முறை துப்பினோம் அப்படின்னா, துப்பிட்டு நம்ம தொழுகையை ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா இதுவும் மேலும் நம்மளுடைய தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ எங்களால் முடிஞ்ச டிப்ஸையும் இந்த தொழுகையில் கவனம் சிதறாமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம். அல்லாஹ் துஆலா தொழுகையில் கவனம் சிதறாமல் அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ்வை மட்டுமே அஞ்சி தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்து நம்மளுடைய ஒரு ஒரு உம்மத்துகளுடைய தொழுகையும் அல்லாஹ் துஆலா ஏற்றுக்கொண்டு அதுக்குண்டான நற்கூலியை வழங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.